இன்னைக்கு ஆச்சி சமையலில் கொள்ளு சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 1/4 கப் போல் கொள்ளு எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்துட்டு கழுவிட்டு 6 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். கொள்ளு 6 மணி நேரம் போல் நல்லா ஊறிடுச்சு. ஊற வச்ச கொள்ளை தண்ணியோட குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூட 2 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துடலாம். கொள்ளு 6 விசில் போல் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ அதில் இருக்க தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரில் 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகை ஒன்று ரெண்டாக தட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 பெரிய தக்காளி. இந்த சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் நல்லாயிருக்கும். கலந்து விட்டுறலாம். தக்காளி ஒரு நிமிஷம் வெந்த பிறகு வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சிருக்க கொள்ளு தண்ணி சேர்த்துடலாம். லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். 2 விசில் வரட்டும். கடைசியாக அதில் கொத்தமல்லியும் 2 புதினா இலையும் சின்ன சின்னதாக பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கொள்ளு சூப் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சும்மாவும் குடிக்கலாம், அப்படி இல்லைன்னா சாதத்து கூடயும் சேர்த்து சாப்பிடலாம். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.